ம்
ஆற்றுக்கு வந்தாச்சோ?
ஆ ஆற்றுக்கு வந்தாச்சுண்ணே மீன் பிடிக்கிறதுக்கு. மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்ம தலைவர் ஹாய்.
ஹாய்.
தூண்டியில் இருந்தாச்சு. நம்ம அண்ணன் முன்னாடி போய்கிட்டு இருக்காரு. தண்ணி இல்லாமல் இருக்குது, மீன் கிடக்குமாண்ணே?
தண்ணி தான் இருக்குண்ணா. இந்த இருக்கு பாரு, இந்த சைடு.
எங்க என்ன செடிண்ணே? வெள்ளரி செடி மாதிரி இருக்கு. ம் நல்லா இருக்குண்ணே. ஆ அன்னைக்கு கோழி fry பண்ணியிருக்கலாம் இங்கேயே. என்னண்ணே இப்போ அந்த காலத்து ஏதோ குச்சி நின்றுட்டு மாதிரி நிற்கிது பாருண்ணே.
உங்களுக்கு விறகுக்கு நல்லா இருக்கு, விறகுக்கு ஒடிச்சிக்கலாம்.
விறகு ஒடிச்சு ஒடிச்சு அந்த காலத்து ஊற்று கிணறு பாருங்க. என்ன கருத்தை பண்ண கருத்தை பண்ண ஊற்று கிணறு. அங்கே தான் போய் மீன் பிடிக்கணுமா? இந்த பக்கம்லாம் இருக்காதா? ஏன்னா இந்த பக்கம் இருக்காதா? அங்கிட்டு தான் போகணுமா? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா தான் மீன் பிடிக்க போயிருக்கோம். சும்மா கடலை அலை மாதிரி வரும் பாருங்க லைட்டாக. என்னண்ணே
கடல் நல்லா மாதிரி வரலாம்.
இது என்ன சிப்பி மாதிரி இருக்குது? என்னென்ன இருக்குது அதுக்குள்ளே? இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது? சிப்பி மாதிரி இருக்குது. என்ன இருக்கும் இதில்? முத்தா?
இந்த வீட்டு பிடிச்சி பார்ப்போமா?
ம் இந்த இந்த கிரக்குள்ள அடிச்சு போகணும்.
ஏன்னா வலைக்கு அந்த பக்கம் போவோம்ண்ணே. வலைக்கு அந்த பக்கம் போவோம். இவ்வளோ தூரம் நடந்தா வலைக்கு அந்த பக்கம் போயிடுவோம்.
நல்லா எது இருக்கு அங்கிட்டு இருந்து போட்டாங்களா நம்ம
போட நடுவில் நம்ம பிடிக்கூடாதானே?
நடுவில் வளைக்கு வளைக்கு பிடிச்சி அது பூரா வளையில மாட்டேன்.
அவங்க வலை போட்டுருக்காங்க, நெட்டுக்கு போட்டுருக்காங்களே.
வலை ஓட்டுங்க அங்கிட்டாங்க ஆள் இருக்கு.
ம்
வாண்ணே கொஞ்சம் மெல்ல நடந்து போவோம், அங்கிட்டு போய் போடுவோம். என்னாச்சு
ஆ
இப்போ நடங்க, நம்ம தூண்டில் தானே போடுவோம், நம்மளும் வலையாக போட போகிறோம். கரெக்டாக நம்ம சேனலுக்கு ஏதாவது சொல்ல விரும்ப இருந்தா?
சொல்ல வரணும்னா மீன் கிடைக்கலன்னா நீங்கள் மீன் வாங்கி கொடுத்துருங்க.
ம் சுப்பையா தேவர் கடையில் வந்து புழு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இங்கே போட்டுருவோனே. ஸ்பாட்டை கண்டுபிடிச்சாச்சு.
ஸ்பாட்டு எந்த ஸ்பாட்டு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இந்த ஆழமா இருக்குல்ல.
போட்டு பார்ப்போம், கடிக்கலாம் அங்கிட்டு போவோம்.
ஆழமாக இருக்கு நீங்கள் இப்போ குதிச்சு.
என்ன அங்கிட்டு ஆளா இருக்கா? ஆ அங்கிட்டு பூரா வலை ஓட்டாங்களோ அங்கிட்டா? ஆ அந்த முள்ளு
ஆ
என்ன இங்கிட்டு கிடைக்க மாட்டேங்கா?
அதான் சொன்னோம்ல, நான்லாம் பார்த்து ஜாதகம் பார்த்து சொல்கிறேன்ல.
பார்வையிலே பார்வையிலே மீனை ஸ்கேன் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், கண்ணிலே தெரியுதுல்ல. என்னடா தம்பி மீன்?
என்னது தண்ணியா?
ஆனால் ஏதோ செட்டிங்ஸை மாற்றிட்டோம்னே, அதனால ஒன்றும் தெரியல. ஷார்ட்ஸ் மாதிரி மேக்கிங் வரும், ஃபுல் ஸ்க்ரீன் ஆகி போச்சு.
கேமரா ஆன் பண்ணீங்களா முதல்ல? கேமரா ஆன்ல இருக்கா?
ஆ இருக்கு. என்ன
இல்லை, ஒன்றும் லைட்டே எரியற மாதிரி தெரியலையே.
உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன எப்படி தெரியுங்கிறேன். கையில் வேட்டையாடு விளையாடு மாதிரி கையில் எத்தனை கம்பு பாரு
திடீர்னு கிளம்பு கிளம்பு
வலை போட்டிருக்காங்க. அதனால நீச்சல் அடிச்சு வர ஆழம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீச்சல் அடிக்கிற மாதிரி என்னண்ணே ஆழம் தானே?
ஆழம் தான், அது வந்து ஆழம். இப்போ வந்து
அது பேர் என்ன?
ஆ
மீனை வந்து பிடிக்கிறதுக்கு ஆமாம்,
மைதா மாவு.
ம்
மைதா மாவு, சத்து மாவு எல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏதோ அண்ணன் ஏதோ கலக்குறாரு. என்ன இது என்ன மாவுண்ணே?
இதுதான் மைதா மாவும் சத்துணவு மாவு. சத்து சத்து மாவுன்னு சொல்லுவாங்க, ஸ்கூலில் கொடுப்பாங்களே
சத்து மாவு. சரி,
மீனை அட்ராக்ட் பண்ண இதை
குழந்தைங்களுக்கு.
அட்ராக்ஷன் பண்ணுமா?
இதில் தான் மீன் அந்த ருசிக்கு வரும்.
சரி சரி. அதுக்கு முட்டை இதெல்லாம் வாங்கியிருப்போம்ல கடையில் வாங்கும்போது.
இப்போ நான் வாங்கினல, அவங்களே எடுத்துக்கோ.
ம்
அங்கேயே எடுத்துக்கோங்க. அது ஆல்ரெடி மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அவங்க வலை போட்டிருக்காங்க.
ம் ரொம்ப நேரம் மீன் நீச்சல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் இடுப்புக்கு தான் இருக்குது தண்ணி.
அதை தான் நான் கேட்குறேன் அவர்கிட்ட. ரொம்ப ஆழமாக இருக்கு. ஆமாம் இருக்கு தம்பி அப்படின்னாரு.
ஆ, அதனால பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றணுமாண்ணா? இல்லை
ஆமாம்,
ஹலோ
கொஞ்சமாக அந்த தண்ணி கையில் மோண்டு வந்துட்டோம்.
ஆ
நான் கூட அதில் கப்பு ஊற்றணும்.
டேய் கணிசி கையில் கையில் தண்ணி மோண்டோடா.
ஏய் இல்லைடா, ஒரு சைட் டவுன் சைட் டவுன்டா பேசிக்கிட்டு இருந்தேன் காலையில்.
சரி போட்டுங்க, பார்த்து போ. வழி முள் முள் இருக்கு, பார்த்து
ஆமாவா,
போ. போதும் இரு,
நம்மளுக்கு தான் ஃபுல்லாக டைட் ஆகணும்னு நேரங்காலமும் கிடையாதுல்ல.
ஊற்று ஊற்று.
என்ன போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மீன் கடிக்க மாட்டேங்குது. இதில் வேறு மசாலா முட்டையெல்லாம் ரொம்ப பேருமோனே. மீன் மாட்டிருச்சா? அட்டி
மாட்டும்டா, உடனே மாட்டும். கொஞ்சம்
எங்கிட்டு பார்க்கும் அது?
டெஸ்ட் பண்ணிக்கலாம். விட்டாங்களா?
சார் ஒன்று மிஸ் பண்ணிட்டேங்க. என்னடா குச்சியா எழுத்துக்கிட்டு இருக்க? உள்ள இழுக்குதுங்க நம்ம மிதப்பு. அதனால ஒரு மீனையும் காணும். சரியான ஒன்று பெருசு விட்டுட்டேன். ஆனால்
கொஞ்சம் ஆழத்துக்கு கம்மி பண்ணி.
புழுவை மாட்டுனே, நீ வேற. ஏனே இங்க வரை இத்தனை மாதிரி குச்சி எடுத்து வச்சிருக்க நீ மீனை பிடிக்கிறேன்னு சொல்லி.
ஏன் இந்த இருக்குடா.
ஏன்னா மீன் பிடிக்கன்னு சொல்லி குச்சியை குச்சி எடுத்து எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆத்தா க்ளீன் பண்ண சுத்தம் பண்றாரு.
கம்மாய் சுத்தம் பண்ண இருக்காரு. கவர்மெண்ட் எடுக்க வேண்டியது இவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. வா சரியா நம்ம பெருசு விட்டுட்டேனாங்க வீரானே. ஏன்னா இது இழு இது இதை வச்சு இழுக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்தது.
எதுக்கு போடணும்?
இந்த புழுவில் திருண்டு போயிருச்சு.
புழு பக்கத்தில் எடுத்து போய்க்கோ. புழுக பக்கத்தில் நான் அந்த கவர் வந்து புழு வச்சுருக்கேன்.
ம்
நீ அந்த புழு அப்படியே கவர் ஃபுல்லாக.
ஆ
தூக்கி பிடிச்ச தூண்டிலோட தூக்கி போடா.
கத்தப்பா நான் வந்து பிடினே. நம்ம பிடிச்சாச்சு வெற்றிகரமாக ஒரு மீன். மொதல் மொதல் மீனை பிடிச்சாச்சு. இது முள் இருக்கும் பார்த்து. இங்கே பாருங்க.
செதிரில் தூக்கிறேன்.
ஆ நம்ம சேனல் எப்படி பார்த்துக்கோண்ணே. கஷ்டப்பட்டு பிடிச்சதுக்கு ஒரு பலன் உண்டு. நீயாவது இவ்வளோ நேரம் பிடிச்ச.
அதான் உள்ள விட்டுறாதடா.
ஏய் உள்ள விட்டுறாரா?
ஓ
என்ன பை இது எப்படிண்ணே இது போடு? என்ன இதுக்குள்ளே ஒன்று போகுது பாருங்க. இங்கே வரண்ணே.
நான் தான் போட்டது.
நீங்கள் தான் போட்டீங்களா?
அந்த ரெண்டு மீன் பிடிச்சி நான் தான் போட்டேன் உள்ள.
அப்புறம் இதில் போட்டுருவா இதையும்.
ஆ அதில் போடாத, நீ பையில போடாத.
எதுக்கு துள்ளி வெளியே போயிருமா?
ஆமாம், இந்த பையில போடு. இந்த பையில போட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோ. இந்த கரம் இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோ.
தள்ளி போயிடும்
ஏன்ட்டு ஆ போயிடுவோம். கணேஷ் வாடா, எடுத்து போடா.
இன்னும் வந்துட்டேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீ தோத்துட்டேனே. நான் நான் ஃபஸ்ட்டு அவர் ரெண்டு மீன் பிடிச்சி விட்ருக்காரு.
தம்பி. இப்போதானே வந்திருக்கோம்.
இப்போ தான் வந்து நான் பிடிக்கல. இங்கே பாருங்க திமிங்கலம்மா.
திடீர்னு திமிங்கலம் கூட மாட்டலாம், சுறா கூட மாட்டலாம்.
ஆ தண்ணி பிடிக்க போகிறோம் இப்போ.
அப்படிதான். ஏய்
ஏ இந்த தண்ணி எடுத்து வாடா வந்து.
அவன் எப்படி பிடிக்காம பாருங்க உள்ள ஓடதுக்கு. தோசைக்கல்ல பத்த வைங்கடா தானே.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
வாட்டர் ப்ரூஃப் ஆனால் தேடணும்ல.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அப்ப தண்ணிக்குள்ள கூட விட்டு கேமரா எடுத்து பார்த்தா தெரிஞ்சிருமா எங்கனக்குள்ள மீன் இருக்குன்னு.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்.
அதுக்கு விட்டு கவர் போடுவோம்.
ஆமாண்ணே.
பேசாம தூண்டில்ல கேமரா கட்டி உள்ளே இறக்குவோம். எங்கனக்குள்ள மீன் இருக்குன்னு வீடியோ எடுத்து வரட்டும். அதை பார்த்து இது பண்ணிக்கலாம்.
மாட்டிச்சு அண்ணனுக்கு அண்ணனுக்கு மாட்டிச்சு.
ஏ பெருசு மாட்டிடுச்சு
அது என்ன அது என்ன
இது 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 கட்லா மாதிரி
பாருங்க. ஆ பெரிய மீனா மாட்டிடுச்சு.
அதுங்க
ரெண்டாவது மீன்
ஆ
சின்ன மீன் தான்.
சின்ன மீன் தான் இவருக்கு.
இருந்தாலும் இதை பொ பொறிச்சிக்கலாம்.
இதே சின்ன.
எடுத்து எடுத்து
ஆ போடணே.
ஆ இதுக்கு நீங்கள் மாட்டாமே இருக்கலாம். இந்த தூண்டில ஏற்கனவே அப்படிதான் இருந்துச்சு.
விட்டு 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 மீனை பிடிச்சி
நீ சிலேபியாண்ணே? ஆமாம் இப்போ பிடிச்சது.
இது நீ கொஞ்சம் ஆழை தேத்தி போடு.
செலபி செலபி செலபி.
ம்
ஏன் கேமரா போட்டுறானே நீ? நம்ம மீனை கடிக்குதான்னு தெரியல. மீனுக்கு ஒரு ஓட்டை போடுங்க. மீன் யார் பிடிச்சிருந்தா
மீனுக்கு ஓட்டையே போடும்.
இந்த மாதிரி பிடிச்சி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்க. நம்ம மீன் இழுக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆமாம் அந்த மேலே ஆடுதில்ல
போட்டோம்.
வா கிஷோர்
சரி
டேவிட் அண்ணா, நீ நாங்கள் ரொம்ப உன்னை மிஸ் பண்ணுறோம். நீ வந்திருந்தா ஓவராக வாய் வச்சுக்கிட்டு இருப்ப. அக்காவுக்கு உடம்பு சரியில்லைனாலும் உங்களுக்கு மீன் பிடிச்சிட்டு வந்து தாரோம். நீங்கள் போய்
டேவிட்டு நீ வந்து என்ன பேசியே மீனை விரட்டிருப்பேன்னு சொல்லுதான்டா அவன். பிடிச்சாடா.
ஏய் இப்படி இழுக்காரா
ஏ அப்பா,
இது என்னது?
மெல்ல இழுடா உட்காந்துருக்கல.
இதென்ன குஞ்சு மீனா?
இது என்னது?
குஞ்சு மீன்,
அதுதான்
குஞ்சு
மீன் குஞ்சு இது. ஏ உள்ள விட்டுரு, பெருசா பெரு
இல்லை, வந்ததுக்கு நாங்கள் வெற்றிகரமாக உன்னை பிடிச்சாச்சு. இதோட அப்பா முள்ளு
குத்திருச்சுல, அதை மேலேருந்து பிடிக்கணும் தம்பி. இந்தா தம்பி பிடிக்காப்புல. அது லாங்காக தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம் பெருசாகட்டும்.
வேண்டாமா? அது தூக்கி தூக்கி போட்டுறா போனா.
நீ நீ மாட்டினது சரியில்லைன்னு நினைக்கிறேன் கிஷோர், அதனால தான் ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது.
தண்ணிக்குள்ளே போட்டோம். போட்டு விட்டுரு விட்டுரு. அண்ணா நீங்கள் அந்த வேலிக்கு அந்த பக்கம் போடுங்க. வேலியை விட்டு
அதான் தான் இல்லை, இவன் மாட்டினது சரியில்லைங்க.
எனக்கே மாட்ட தெரியலண்ணே. தம்பியை மாட்ட சொல்லுங்க.
இது மாட்டி விட புழு புழுவை மாட்டிடு.
புழு கோத்து விட்றா மாமா.
இல்லை
கணிசு
ஆஹா, குண்டியில் ஈரம் போகுது. நல்ல வேலை வேஷ்டி கட்டு வரணும்னு நினச்சோம்ண்ணே.
வேஷ்டி கட்டி நீங்கள் உள்ளே இறங்கியிருந்தீங்கன்னா புழு புழுவை கடிச்சிருக்கோம் மீன்.
உங்கள் புழு காலியாக இருக்குது.
அரே ஓ சம்பவம்.
ஆமாம் நான் போட்டதுலேயே போச்சு.
ஐயோ முள்ளுல மாட்டிக்கிச்சுனே.
எடுறா எடுறா எடுத்துடுறா.